விசுவாச குறைவு உன்னை உற்சாகப்படுத்தணும். அந்த விசுவாச குறைவு வரும்போதெல்லாம் நீ ஆவிக்குரிய பலன் அடையணும். அந்த விசுவாசத்தில் நீ விழுந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும்போதெல்லாம் நீ ஆவியில உற்சாகம் அடையணும், அனல் ஆகணும், அக்னி ஆகணும்னு சொன்னா நீ என்ன பண்ணணும்? சாட்சி கொடுக்கணும். சாட்சி கொடுங்க, சாட்சி கொடுங்க. யாரை குறித்து? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி சொல்லுங்க. விசுவாசித்து நல்ல போராட்டத்தை நீ போராடணும். நீ இந்த உலகத்துல ஜெயிக்கணும். இயேசு கிறிஸ்து உனக்காக வைத்திருக்கிற அந்த நித்திய ஜீவன் என்கின்ற கிரீடத்தை நீ பெற்றுக்கொள்ளணும். சாட்சி கொடுக்கணும், சாட்சி கொடுக்கணும். சாட்சி கொடுக்கிறது ஏதோ எனக்கு நன்மை கிடைச்சா கிடையாது. ஒரு துக்கத்தினூடாக நான் நடந்து போய் கொண்டிருக்கிறதும் தேவன் எனக்கு வைத்திருக்கிற ஒரு சாட்சி. அதாவது சொல்றான், நான் உபத்திரப்பட்டது. ஆமா, அவன் சொல்றான் நல்லது. சாட்சி சொல்றான், நான் உபத்திரவப்பட்டேன் தான்பா, அது ரொம்ப நல்லது. சாட்சி சொல்றான். ஏன் அது மட்டும் என் வாழ்க்கையில வராம இருந்திருந்தா நான் இந்நேரம் யாரங்க வா குத்தாட்டம் போடு, யாரங்க நீ வா, நான் என்ன பண்றேன், நீ டான்ஸ் ஆடுன்னு சொல்லி அவருடைய அந்த ராஜ அரண்மனைய கல்லறு குகையா ஆக்கி இருப்பாரு. ஆனா அவரு எப்படா பொழுது விடியும், நான் தேவனுடைய ஆலயத்துக்கு போகணும். காரணம், இந்த உபத்திரவம் வந்ததுனால அவர் தேவனுடைய பிரமாணங்களை, சாட்சிகளை, கற்பனைகளை கை கொண்டாரு. தேவன் அவரை எடுத்து உயர்த்தினாரு. அல்லேலூயா. இப்ப இயேசுவே உங்களையும் என்னையும் பார்த்து சொல்றாரு, அப்பா நீங்க என்னை குறிச்சு போய் சாட்சி சொல்லுங்கப்பா, என்னை குறிச்சு நீங்க சாட்சி சொல்லுங்க. ஏன் நீங்க போய் சொல்லுன்னு சொன்னா என்னை குறிச்சு இந்த ஜனங்களுக்கு தெரியாது. காரணம், இவர்கள் கண்கள் இருந்தோம், ஆமா, காது இருந்தோம், வாய் இருந்தோம், கை கால் எல்லாம் இருந்தோம், ஒண்ணுமே இல்லை. அப்ப நீங்க என்ன குறிச்சு சாட்சி சொல்லுங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 23வது அதிகாரம் 11வது வசனம்.
பின்பு ராத்திரியிலே கர்த்தர் பவுலின் அருகே நின்று, பவுலே, திடன்கொள், நீ என்னை குறித்து எருசலேமிலே சாட்சி கொடுத்தது போல ரோமாவில் சாட்சி கொடுக்க வேண்டும் என்றார்.
ஆக்ட் ம் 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 ஆமா, இப்ப பவுல் தான் நீங்க, பவுல் தான் நானு. ஆண்டவர் சொல்றாரு, அப்பா பவுலு, நீ என்னை குறித்து எருசலேம்ல சாட்சி கொடுத்துட்ட, எருசலேம்ல உனக்கு சாட்சி கொடுக்க முடிஞ்சது. இப்ப நீ என்னை குறித்து ரோமுல போய் சாட்சி கொடு. என்ன, புற ஜாதிகள் இடத்துல போய் சாட்சி கொடு, வெளியில போய் நீ சாட்சி கொடு, வீட்டுக்குள்ளேயே நீ உட்கார்ந்து கொண்டு இருந்துடாத. அப்ப இங்க ஆண்டவர் சொல்றாரு பவுலை பார்த்து, நீ எனக்கு சாட்சியா இருப்பா. ஆமென். உங்களையும் என்னையும் பார்த்து தேவன் அப்படிதான் சொல்றாரு. அப்ப பவுல் தேவனுடைய சாட்சி சொல்ல வேண்டும் என்கின்ற அந்த வாஞ்சை இருந்தபடினாலதான் அவர் உலகம் எங்கும் போனாருங்க. அநேக தேசங்கள்ல போய் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுத்து இயேசுவே மெய்யான இரட்சகர் என்று சொல்லி பிரகடனப்படுத்தி சபைகளை உருவாக்கி, ஊழியர்களை உருவாக்கி, ஊழியங்களை உருவாக்கி, அப்போஸ்தலர்களை உருவாக்கி அவர் வல்லமையா ஊழியம் செய்து கொண்டிருக்கிற ஒரு ஊழியக்காரனாக அவர் இருந்தார். காரணம், அவர் இயேசு கிறிஸ்துவை முகமுகமாய் தரிசித்தார். அல்லேலூயா. அவருடைய சத்தத்தை கேட்டார், அவருடைய ஸ்பரிசத்தை அவர் உணர்ந்தார். அவரோடு கூட போய் வேதத்தின் ரகசியங்களை 3 வருடம் இருந்து அவர் கற்று கொண்டார் பாருங்க. அதனால மற்ற எல்லா அப்போஸ்தலர்களை சீடர்களை பார்க்கிலும் வைராக்கியம் உள்ளவனாக அப்போஸ்தலன் பவுல் எழும்பி பிரகாசித்துக்கு ஒரே காரணம், இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து நேரடியா சொல்றாருங்க.
நேரடியா சொல்றார், பவுலே பவுலே, நீ எருசலேம்ல எனக்காக சாட்சி கொடுத்துட்ட போதும், இப்ப நீ புறஜாதிகள் இடத்துல போ, நீ ரோமாபுரியில போயிட்டு சாட்சி. ரோமால யாரு இருக்குதுங்க? பவுல தலை வெட்ட போறவங்க இருக்கிறாங்க. இயேசு சொல்றார், நீ போ, நான் உன் கூட இருப்பேன். அப்ப இன்னைக்கு சகோதரனே சகோதரி, நீங்க பயந்து கொண்டு திருத்தங்களா நான் சாட்சி கொடுத்துட்டா இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ, அந்த பயம் உங்களுக்கு தேவையில்லை. காரணம், ஆண்டவர் சொல்றாரு, நீங்க போங்க, நீங்க என்ன பேசணும்னு சொல்லி அந்த நேரத்துல நான் உங்களுக்கு சொல்லுவேன், உங்க வாயில நான் அந்த நேரத்துல வார்த்தைகளை போடுவேன், நீங்க கலங்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப அந்த பவுல் அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய உடன் ஊழியரை உற்சாகப்படுத்துறாரு. என்ன உற்சாகப்படுத்துறாரு? அப்பா, நான் இயேசு குறித்து சாட்சி சொல்லி எங்க பார்த்தாலும் வந்து கொண்டு இருக்கிறேன், இப்போ என்னால போதிக்கப்பட்டு வளர்ந்து கொண்டு வருகிறேன், நீ என்னை போல இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சி கொடு அப்படின்னு சொல்லி தீமோத்தேயுக்கு சொல்றாரு பாருங்க. 1 தீமோத்தேயு 6:12-14.
விசுவாசித்து நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய்.
ம் ம் ம்
அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை இருக்கிறாய்.
ம் பண்ணுனவனுமா இருக்கிறாய். ம்
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமாகும் வரைக்கும் நீ இந்த கற்பனைகளை மாசில்லாமலும் குற்றமில்லாமலும் கை கொள்ளும்படிக்கு எல்லாவற்றையும் உயிரோடு இருக்க செய்கிற தேவனுடைய சன்னிதானத்திலேயும் போந்திபிலாத்தின் முன்பாக முன்னே நின்று நல்ல அறிக்கையை சாட்சியாக விளங்க பண்ணின கிறிஸ்து இயேசுனுடைய சன்னிதானத்திலேயும் உனக்கு கட்டளையிடுகிறேன்.
ம் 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 படிக்கு ம் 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 அல்லேலூயா. ஒரு ஊழியக்காரனுடைய பிரதானமான நோக்கம் அந்த சபையில இருக்கிற உடன் ஊழியர்களுக்கு சாட்சி சொல்லும்படிக்காக தூண்டணும். அல்லேலூயா. விசுவாசிகளை சாட்சி சொல்ல வைக்கணும். ஆமென். யாரை குறித்து? இயேசு கிறிஸ்துவை குறித்து. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துனால பெற்றுக்கொண்ட நன்மைகளை குறித்து அங்க அவர் சொல்றாரு பாருங்களேன். முதல்ல ஒரு அட்வைஸ் பண்ற, நீ முதல்ல விசுவாசத்தினுடைய நல்ல போராட்டத்தை போராடு. ஏன்னா எல்லாருமே விசுவாசத்துல குறைவு உள்ளவங்க தான். ஆமென், ஆமென், ஆமென். யாரும் ஆமென் சொல்ல மாட்டீங்க. விசுவாசத்துல எல்லாருமே நம்ம குறைவு உள்ளவங்க தான். அப்போ அந்த விசுவாச குறைவு உன்னை உற்சாகப்படுத்தணும். அந்த விசுவாச குறைவு வரும்போதெல்லாம் நீ ஆவிக்குரிய பலன் அடையணும். அந்த விசுவாசத்தில் நீ விழுந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும்போதெல்லாம் நீ ஆவியில உற்சாகம் அடையணும், அனல் ஆகணும், அக்னி ஆகணும்னு சொன்னா நீ என்ன பண்ணணும்? சாட்சி கொடுக்கணும். சாட்சி கொடுங்க, சாட்சி கொடுங்க. யாரை குறித்து? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி சொல்லுங்க. அவர் சொல்றாரு, அநேக சாட்சிகள், அநேக சாட்சிகள் மூலமாக நல்ல அறிக்கையை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக இவன் ஏற்கனவே பண்ணி இருக்கிறான். அதனால இப்ப நீ இன்னும் அதிகமாய் சாட்சி கொடு. காரணம், விசுவாசித்து நல்ல போராட்டத்தை நீ போராடணும், நீ இந்த உலகத்துல ஜெயிக்கணும், இயேசு கிறிஸ்து உனக்காக வைத்திருக்கிற அந்த நித்திய ஜீவன் என்கிற கிரீடத்தை நீ பெற்றுக்கொள்ளணும். அதனால வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து பிரசன்னமாகும் வரை. என்னைக்குங்க? அவருடைய இரண்டாவது வருகை, அவருடைய மறுபதிலையும் அந்த, ஏன்னா அப்ப இயேசு கிறிஸ்து பிரசன்னமா இல்லை மாம்ச ரீதியில. அப்ப அவர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து பிரசன்னமாகும் வரைக்கும் இந்த கற்பனையை, எந்த கற்பனை? பவுல் ஒரு கற்பனையாகவே சொல்றாரு. என்ன? சாட்சி கொடுக்கணும், சாட்சி கொடுக்கணும். சாட்சி கொடுக்கிறது ஏதோ எனக்கு நன்மை கிடைச்சா கிடையாது. ஒரு துக்கத்தினூடாக நான் நடந்து போய் கொண்டு இருக்கிறதும் தேவன் எனக்கு வைத்திருக்கிற ஒரு சாட்சி. அல்லேலூயா. தாவீது சொல்றான், நான் உபத்திரப்பட்டது. ஆமா, அவன் சொல்றான் நல்லது, சாட்சி சொல்றான். நான் உபத்திரவப்பட்டேன் தான்பா, அது ரொம்ப நல்லது, சாட்சி சொல்றான். ஏன் அது மட்டும் என் வாழ்க்கையில வராம இருந்திருந்தா நான் இந்நேரம் யாரங்க வா குத்தாட்டம் போடு, யாரங்க நீ வா, நான் என்ன பண்றேன், நீ டான்ஸ் ஆடுன்னு சொல்லி அவருடைய அந்த ராஜ அரண்மனைய கல்லறு குகையா ஆக்கி இருப்பாரு. ஆனா அவரு எப்படா பொழுது விடியும், நான் தேவனுடைய ஆலயத்துக்கு போகணும். காரணம், இந்த உபத்திரவம் வந்ததுனால அவர் தேவனுடைய பிரமாணங்களை, சாட்சிகளை, கற்பனைகளை கை கொண்டாரு. தேவன் அவரை எடுத்து உயர்த்தினாரு. அப்ப தீமோத்தேயுவை பார்த்து பவுல் சொல்றாரு, நீ சாட்சி சொல்லுப்பா. என்ன பண்ணு? நீ சாட்சி சொல்லணும். அல்லேலூயா.